வணக்கம் தலைமைகளே. அழிந்து போன, முடிந்து போன காசா மக்களின் எதிர்காலம் பற்றி புதிதான ஒரு திட்டம் ஞாயிற்றுக்கிழமை வெளியே இருக்கு. இதுதான் இறுதி. இதுக்கு மேலே அவர்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவர்களுக்கு இறுதி வாய்ப்பு இது. இது ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். 20 லட்சம் காசா மக்கள் இல்லாத காசா, இதுதான் எதிர்காலம். 20 லட்சம் காசா மக்கள் இல்லாத காசா. இது நடைமுறைக்கு எவ்வளோ சாத்தியம்? இவ்வளோ பெரிய மக்களை நகர்த்த முடியுமா? அந்த நாட்டை விட்டு துரத்தி விட முடியுமா அப்படிங்கிறது வருங்காலத்தில் நம்ம நிச்சயமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறோம்னா ஒருத்தங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, இது நிழல்லாம் படுது, சரியாக வீடியோ தெரியும், பதிவுகள் கிளியராக இல்லை அப்படின்றாங்க. இன்னும் இந்த ஒளிப்பதிவு கூடம் சரியாக நான் முடிக்கலை. ஒளிப்பதிவு கூடம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2 அல்லது 3 தினங்களில் மிகச்சரியாக எல்லாத்தையும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த குறைபாடுகள் எதுவுமே இருக்காது. இந்த மக்கள், இந்த காசா மக்கள் இதற்கு தகுதியானவர்கள் தான். இந்த காசா சண்டை இரண்டை புலப்படு உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கோம். ஒன்று, இந்த காசா மக்கள் என்பவர்கள், இவர்கள் பொதுமக்கள் மொத்தமாகவே பயங்கரவாத பிரியமுள்ள மக்கள். உள்ளுக்குள்ள அவங்க பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் எல்லோருமே பயங்கரவாதத்தை நேசிக்கிறார்கள், தூண்டி விடுகிறார்கள், வளர்க்கிறார்கள். அவர்கள் எல்லளவு கூட இத்தனை தாக்குதல் நடத்தியும் மாறவில்லை. இவர்கள் மாறவும் மாட்டார்கள். இவர்களை அந்த இடத்தை விட்டு விரட்டி எடுப்பதுதான் மிகச் சரியான செயல்னு சொல்லி இத்தனை காலகட்டத்தில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதில் கொஞ்சம் மக்கள் கூட வந்து இந்த பணைய கைதிகளை விடுவிச்சிடலாம், இல்லை இந்த ஹமாஸ் தேவையில்லை, புதிய ஜனநாயக அமைப்பு தேவைன்னு சொல்லி ஒரு போராட்டத்தையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. பயங்கரவாதத்தை நேசிப்பார்கள். பொய்யான நாடகம் ஆடி இந்த நன்கொடை மூலமாக உழைக்காமல் தங்கள் வயிற்றை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள். நிச்சயமாக இவர்கள் அங்கு வாழ்வது, தொடர்ச்சியாக வாழ்வது எதிர்கால இஸ்ரேல் சந்ததிக்கு அது ஆபத்தாக தான் முடியும். இன்னொன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹமாஸ் என்பது ஒரு பேடி பயங்கரவாத, பாலைவன பயங்கரவாத குழு. அவர்களுக்கு நேரடி சண்டை எதுவுமே தெரியாது. வீரமுள்ள ஆண் மக்களே அவர்களுக்கு கிடையாது. அவருடைய வீரம் எல்லாமே பிறந்த குழந்தைகள், மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்களிடம் துப்பாக்கியை நீட்டுவதில், படுகொலை செய்வதில் அவர்கள் வீரமுள்ளவர்கள். ஒரு ஆயுதம் எடுத்துக்கொண்டு இஸ்ரேலிய இராணுவ வீரர் வரும்போது பெண்களைப் போல உடையணிந்து கொண்டு தப்பித்து ஓடும் எலியை போன்றவர்கள் சொல்லி அதுவுமே உங்களுக்கு புலப்பட்டு இந்த சண்டை நமக்கு வந்து காட்டி கொடுத்துருக்கோம். சரி, அடுத்து என்ன? இந்த காசா மக்களின் தலையெழுத்து என்ன? இந்த அடுத்த எதிர்காலத்து திட்டத்தை வந்து கையில் எடுத்திருப்பது அமெரிக்கா. முழுக்க முழுக்க அமெரிக்கா தான் திட்டத்தை கொடுத்துருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை. ஏன் அமெரிக்கா இதை கையில் எடுக்கிறாங்கன்னா, அரபு நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்கா வந்து எவ்வளோ நாள் அடிக்கலாம், ஆனால் இஸ்ரேல் எங்களை அடிக்கக்கூடாது. இதுதான் அவங்களுடைய ஒரே குறிக்கோள். அமெரிக்கா என்ன பண்ணாலும் அவங்க அதை சர்வசாதாரணமாக எடுத்துக்குவாங்க. இதுக்கு உதாரணமாக வந்து ஈராக்கில் சண்டை நடக்கும்போது அமெரிக்கா கூட்டுப்படைகள் உள்ளே போகிறாங்க. ஈராக் வந்து அவர்களோட சண்டை போட்டிருக்கணும். அதை விடுத்து ஈராக்ல இருந்து ஏவுகணை இஸ்ரேல் நோக்கி வந்துச்சு. ஸ்கட் ஏவுகணைம்பாங்க, இஸ்ரேல் நோக்கி வந்துச்சு. அப்போ இஸ்ரேல் வந்து அதை தாக்க தற்காத்துக்கொள்ள தயாராகும் போது, ஈராக்கை தாக்க தயாராகும் போது அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா இந்த கூட்டணி உடஞ்சு போயிடும், அரபு நாடுகளோட சேர்ந்து தான் இப்போ ஈராக் அடித்தாங்க, நீ சும்மாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கட் ஏவுகணையை அமெரிக்கா இந்த ஏவுகணை எதிர்ப்பு பேட்ரியாட் ஏவுகணை மூலமாக தடுத்து நிறுத்தினாங்க. அரபு நாடுகள் அது ஒன்றுமே சொல்லலை. அமெரிக்கா போய் அந்த ஈராக்கை சர்வ நாசம் பண்ணும்போதும் அரபு நாடுகள் ஒன்றுமே சொல்லலை. அரபு நாடுகளுக்கு இந்த ஒரு குறிக்கோள் இருக்கு, அமெரிக்கா என்ன வேணா எங்களை பண்ணலாம் அப்படிம்பாங்க. அதனால இந்த திட்டத்தை கையில் எடுத்திருப்பது அமெரிக்கா. ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு 38 பக்க அறிக்கை கசிந்தது, கசிஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. இது கசிவது எல்லாமே தெரியாமல் நடப்பதில்லை, தெரிந்தே செய்வது, கசிய விடுவதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா திடீர்னு போய் சொல்றத முன்கூட்டியே சொல்லிட்டா அந்த மக்கள் அதை ஜீரணிச்சு கொள்வாங்க. ஓ, நம்ம தலையெழுத்து இப்படிதான் இருக்குது, இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது முன்கூட்டியே கிரகிச்சு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா ஜீரணித்துக் கொள்வாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால தான் இதெல்லாம் கசிய விடுவது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, நம்ம முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்சாங்க. அவருடைய கடைசி நாளை நீங்க யோசிச்சு பார்த்தா புரியும். பகல்லேருந்தே சொல்றாங்க, ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க, மோசமான கண்டிஷன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மக்கள் ஒரு வித பதட்டத்தோட எதையும் ஏற்றுக்கொள்ள தயாரானாங்க. மதியத்துக்கு மேல ஒரு முறை அவர் மரணம் அடைந்து விட்டார்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்தாங்க. ஒரு மிகப்பெரிய பரபரப்பு, அனைத்து கடைகளும் சாத்தப்படுது, மக்கள் அவர் தங்கள் இடத்தை நோக்கி வேலையை முடிச்சு வேகமாக போறாங்க. பரபரப்பாக இருக்கும்போது திரும்ப இல்லை மரணம் அடையவில்லைன்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுத்தாங்க. அப்போ மக்கள் எல்லாம் திரும்ப அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் விட்டு எல்லா தமிழக காவல்துறை நிச்சயமா பாராட்டணும், ஒரு அருமையான திட்டம். எல்லாரும் போய் அவர்கள் வீட்டுக்குள் பாதுகாப்பாக சேர்ந்த பிறகு திரும்ப நிச்சயமாக மரணம் அடைந்து விட்டார் செய்தி கொடுத்தாங்க. இதுதான் கசிய விடுவதுங்கிறது. திடீர்னு வந்து முதல்வர் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தியை கொடுக்கும்போது மிகப்பெரிய பதட்டமாகும். படிப்படியாக ஜீரணிக்க வைக்கணும். இதுதான் இப்போ அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த காசா மக்களுக்கு வந்து சில ஆப்பிரிக்க அரபிய நாடுகளை அமெரிக்கா கை காட்டுறாங்க. இந்தந்த நாடுகளில் நீங்கள் போய் கொள்ளலாம், தெற்கு சூடான் உட்பட அவங்க சொல்கிறாங்க நாடுகளில். அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க அமெரிக்கா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விருப்பத்தோடு இந்த காசாவை விட்டு நகரும் மக்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு $5000 ரொக்க பரிசு உடனே தரப்படும். நீங்கள் போகிறேன்னு சொன்ன உடனே இன்னையிலேருந்து அது ஆஃபர் வருது. $5000 போது 4.5 லட்சம் ரூபாய் இந்திய மதிப்பில் வரும். பாலஸ்தீன மதிப்பில் கணக்கில்லாமல் போகும். அது மிகப்பெரிய ஜாக்பாட்னு சொல்லணும். ஏன்னா இப்போ அங்கே வசிக்கிறதுக்கு அவங்க வீடு இல்லை, ஒன்றுமே இல்லை, உணவு ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து இதை விட்டு போவது அவர்களுக்கு நல்லதுன்னு தோணுவது போல $5000 உடனடி ரொக்க பரிசு தராங்க இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த நாட்டுக்கு அவங்க விருப்பப்படுறாங்களோ அந்த நாட்டுக்கு அவர்களை இறக்கி விட்டு அவர்களுக்கு ஒரு வீடு, தங்கும் வீடு கொடுத்து அந்த வீட்டுக்கு 4 வருட வாடகை செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. 4 வருஷம் அந்த வீடு அவங்க ஒரு வீட்டுக்கு குடி போய்க்கலாம். அந்த வீட்டுக்கான வாடகை 4 வருஷத்துக்கு செட்டில்மெண்ட் அவங்களுக்கு. அது போக ஒரு வருடத்திற்கான முழு உணவு அந்த குடும்பத்துக்கு, அந்த குடும்பம் சாப்பிடுவதற்கு ஒரு வருஷத்துக்கான உணவு அதையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இது இன்னைக்கு சொல்லியிருக்க ஆஃபர். விருப்பத்தோடு காலி செய்யும் காசாவை விட்டு செல்லும் மக்களுக்கு இது பொருந்தும். இந்த காசா மக்களை ஏற்றுக்கொள்ளும் நாடுகளுக்குமே இது பெரிய ஒரு ஊக்கம்னு சொல்லலாம். அதை ஊக்க எப்படி சொல்றதுன்னா, அந்த நாட்டை முன்னேற்றும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருகின்ற மக்கள் $5000 வராங்க. அந்த $5000 எந்த நாட்டுக்குள்ளே போகிறாங்களோ அங்கே தான் செலவாகும். அது மிகப்பெரிய நல்லது அந்த நாட்டுக்கு. ரெண்டாவது, 4 வருஷ வாடகை கிடைக்கும் ஒரு வீட்டை வச்சவங்களுக்கு. அதுவுமே அந்த உள்நாட்டு பொருளாதாரத்தை முன்னேற்றும். ஒரு வருஷ உணவோடு அவங்க வராங்க, அப்போ உணவு பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் உழைப்பதற்கு ஒரு நல்ல மக்கள் கிடைப்பாங்க. அங்கே போயிட்டுலாம் இந்த வேற அரபிய நாட்டில், ஆப்பிரிக்கா நாட்டில் போயிட்டு ஜிகாத் பண்ணுறது, ஜிகாத்னு பேசலாம், அங்கெல்லாம் எடுபடவே எடுபடாது. அவர்களை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திடுவாங்க. புது இடத்துல போய்கிட்டு இந்த பாலஸ்தீன பயங்கரவாத பிரிய மக்கள் இந்த ஜிகாத் இதெல்லாம் பேச முடியாது, வாளை ஒட்ட நொறுக்கிடுவாங்க. இதில் 20 லட்சம் மக்கள் பார்க்கும்போது ஒரு 5 லட்சம் குடும்பமாக வரும். இந்த 5 லட்சம் குடும்பமும் காசாவை விட்டு காலி பண்ணிட்டா இந்த காசா என்பது மக்கள் அல்லாத, அதாவது பயங்கரவாத பிரிய மக்கள் இல்லாத அது ஒரு தரைத்தளமாக மாறி போகும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆஃபரை காசா மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் தோணுது. ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் கட்டடங்கள் இல்லாத இடங்கள் குளிர்காலத்தில் இருக்கிறத விட தண்ணி இல்லை, மின்சாரம் அவங்களுக்கு இல்லை, எரிபொருள் எதுவுமே இல்லை, உணவுப் பொருள் எதுவுமே இல்லை, எல்லாமே கட்டுப்பாட்டோட கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கிறதுக்கு இவங்க ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு செல்லலாம். இது இத்தனை ஆஃபரோடு செல்லலாம். காசா மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் எனக்கு தோணுது. ஒருவேளை அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தாலுமே அதை அவங்கள காலி பண்ணுற விதத்தில் காலி பண்ணிடுவாங்க. அதிகமான இப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குண்டுகள், தொடர்ச்சியாக குண்டு மழை காசால பொழியுது. மக்கள் பயங்கரமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இந்த ஆஃபர் ஒரு தேன் போன்றதுன்னு சொல்லலாம். இந்த மக்கள் போன பிறகு அந்த காசா புனரமைப்பை அமெரிக்கா தங்கள் கையில் எடுக்குது. இதுக்கு அவங்க ஒரு திட்டத்தை பேரை வச்சிருக்காங்க, Riviera of the Middle East அப்படிங்கிறாங்க. அதாவது மத்திய கிழக்கு நாடுகளின் சொர்க்க பூமின்னு சொல்லலாம். ரிவைராங்கிறது இந்த பிரான்ஸ், இத்தாலியில் சுற்றுலாத்தலத்தை அப்படி சொல்லுவாங்க. அதுவும் சிறப்பான சுற்றுலாத்தலத்தை அப்படி சொல்வது வழக்கம். அதை போன்று ஒரு சொர்க்க பூமியாக அந்த பகுதியை மாற்றுவோம். அதற்கு 10 ஆண்டு கால நேரத்தை கேட்குறாங்க அமெரிக்கா. 10 ஆண்டு காலம் எங்களுக்கு தேவைப்படும். குறிப்பாக அந்த பயங்கரவாத பிரிய மக்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒரு இடத்த சொர்க்க பூமியை மாத்திரம், சுற்றுலா பயணிகள் வருவது போல மாத்திரம், உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கிறோம்னா இந்த பயங்கரவாத பிரிய மக்கள் இருக்கக்கூடாது. நல்ல சிந்தனை உள்ள உழைக்கும் மக்கள் இருக்கும்போது தான் இது சாத்தியப்படும். இது அவங்க அமெரிக்கா சொல்றாங்க. 10 வருஷமா கையில் எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய சர்வதேச அளவிலான முதலீட்டுகளை அங்கே இறக்கி இடிந்து போனதை எல்லாத்தையுமே அகற்றி, அதை அகற்றுறதுக்கு ஏகப்பட்ட வருஷம் தேவைப்படும். எல்லா கட்டிட இடிபாடுகளை அகற்றி பயங்கரவாதம் இல்லாத, பயங்கரவாத பிரிய மக்கள் இல்லாத காசா முதல்ல, இரண்டாவது சுற்றுலா தலமாகும் காசா, மூன்றாவது உற்பத்தி கேந்திரமாகும் காசா. ஏகப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய காசாவா மாறும். டேட்டா சென்டர், இப்போ நம்ம ஐடி மக்கள்லாம் வேலை செய்கிறாங்க இந்தியாவில், அதே போல் டேட்டா சென்டர் அதிகமாக வேலை செய்கிறவங்கள வேலை செய்யும் காசா. மின்சார கார்களை மற்றும் வாகனங்களை உற்பத்தி செய்யும் காசா. இதெல்லாம் அமெரிக்கா சொல்றாங்க. அப்படி மாற்றுவோம். கடற்கரை தங்கும் விடுதிகள் அழகான இருக்கும் காசா, விண்ணை மூட்டும் கட்டிடங்கள் இருக்கும் காசாவாக மாற்றி காட்டுவோம் அப்படிங்கிறாங்க. நிச்சயமா காசா ஒரு அழகான பகுதி. உண்மையாகவே ஒரு கடற்கரை ஒட்டி ஒரு அழகான நாடு தான் காசா, எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதே வந்து இந்த மக்கள் அங்கு இல்லாமல் வேறு ஒரு மக்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த காசா இருக்கிற லெவலே வேற. பக்கத்தில் தான் இஸ்ரேல் இருக்கு, இங்கே தான் ஒட்டி தான் காசா இருக்கு. இங்கே நரகமாக இருக்கும், அங்கே சொர்க்கமாக இருக்கும். ஏன்னா இந்த மக்கள் அடிப்படையே இந்த மக்கள்கிட்ட தான் இந்த பிரச்சனை இருக்கு. இந்த மக்கள் வந்து இப்படி ஒரு கும்பலாக எங்கே போனாலும் பிரச்சனையாகும். இவங்களை பிரித்து பிரித்து வேற நாட்டுக்கு அனுப்பும்போது இந்த பயங்கரவாத சிந்தனை அவங்ககிட்ட இருந்தாலுமே பயங்கரவாதம் பண்ண முடியாது. அப்போ உண்மையாகவே அந்த காசாவை மிக அழகாக வேறொரு மக்களை கொண்டு வந்து அந்த காசாவை மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக இன்னும் சரியாக வெளிப்படையாக சொல்லணும்னா, அந்த காசா என்பது புதிதாக கட்டி அமைக்கப்பட்டு இஸ்ரேலோடு இணைக்கப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காசா, இதுதான் காசாவிற்கான திட்டம். ஹமாஸ் என்பது கிட்டத்தட்ட முடிந்து போன ஒன்று. அங்கே ஒன்றுமே மிச்சமில்லை, எல்லாத்தையுமே கொன்னுட்டாங்க. இது திரும்ப நான் பேசுறதுக்கு ஒரு காரணம் வந்து, ஒரு நண்பர் கமெண்ட்ல கேட்டிருந்தார், நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்க, இங்க இருக்கும் சில நபர்கள் குறிப்பாக இஸ்லாமிய ஊடகங்கள் வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னா, மிக துல்லியமாக 100க்கு 100% உண்மையை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வருங்காலத்தை பற்றி ஒரு பதிவு சொல்றேன்னா அது வருங்காலத்தில் நடக்குது. என்னுடைய பதிவுகளில் ஒன்னே ஒன்று நான் பொய் சொல்லிட்டு நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம், முடியவே முடியாது. மிக துல்லியமாக பேசுவேன். ஏன்னா இதுதான் அவர்களுக்கான தலை எழுத்தாக அமையும். ஆனால் இவர்கள் எனக்கு என்னென்ன புரிய மாட்டேங்குது. அந்த நாடே அழிஞ்சு போச்சு, அந்த மக்களை விரட்ட போறாங்க, ஹமாஸோட எல்லா தலைவர்களும் கொன்னுட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் வெற்றி வெற்றி வெற்றி, இறைவன் மிகப்பெரியவன் சொல்றது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்வது தெரியல. நீங்க அவங்கள பார்க்கறத விட்டுங்க, அது மனசு நமக்கு ஒரு குழப்பத்தை தான் கொடுக்கும். இதை போன்றுதான் நிச்சயமா நடக்கும். இங்கு உள்ள ஹமாஸ் முடிந்தது, இனி அடுத்த ஹமாஸ் வேட்டை தொடரும் சொல்லி இஸ்ரேலுடைய முப்படை தளபதி ஏஆர் ஜமீர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது என்ன அடுத்து அப்படின்னா, வெளிநாடுகளில் சில ஹமாஸ் தலைவர்கள் திட்டமிட்டு அங்கே இருக்காங்க. வெளிநாடுகளில் அவருடைய வேலை என்னன்னா, வெளிநாட்டில் உள்ள ஆட்களை மூளை சலவை பண்ணுவது ஒன்று. இரண்டாவது நன்கொடை வசூல் பண்ணுவது. நன்கொடை, இவர்கள் நன்கொடையிலே வாழ்ந்து பழகிட்டானுங்க, உழைப்பே தெரியாது, நன்கொடையிலே வாழ்ந்து வாழ்ந்து பழகினவனுங்க. வெளிநாடுகள் நன்கொடை வசூல் பண்ணிட்டே இருப்பாங்க. இதை போன்ற தலைவன் ஒருவனவே விட மாட்டோம், எந்த நாட்டில் இருக்கானோ அந்த நாட்டில் அவனை கொல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஹமாஸை முற்றாக, அதாவது ஹமாஸ் என்று ஒன்று இருவன் ஒருத்தனுமே இல்லாத போன்று அழிப்போம்னு சொல்லும்போது இந்த வெளிநாட்டிலுமே ஒருத்தனுமே இருக்கக்கூடாது. இதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா காலித் மார்ஷல். உங்களுக்கு தெரியும், இந்த காசா சண்டை ஆரம்பிச்சப்ப இந்தியாவுக்கு கேரளாவிற்கு அவன் சிறப்பு அழைப்பு விருந்தினராக வந்திருந்தான். சிறப்பு விருந்தினராக கேரளா வந்து அவன் உரையாற்றினான் காலித் மார்ஷல். இவனை போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து மூளை செலவு செய்யலாம், உலகம் பூரா இவர் செய்வார்கள். ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் இருக்காங்க, அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் கொள்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இஸ்ரேல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா, உள்ளூர்ல வந்து காசா இந்த ஹமாஸ் முடிஞ்சது, இனி மீதம் இருக்க வெளிநாட்டில் ஒரு சிலர் இருப்பாங்க, கொல்ல போறாங்க, இந்த காசாவுக்குள் ஹமாஸ் முடிஞ்சுன்னு சொல்லி காட்டுது.
இன்னொன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது ஏதோ முதலாவது திட்டம் போல தெரியும். அதாவது சொந்த நாட்டு மக்களை அந்த மண்ணிலிருந்து, அந்த சொந்த இடத்திலிருந்து அகற்றி காட்டுவது அப்படின்னா இது முதலாவதல்ல. இதுக்கு முன்னாலேயே ஒரு இயக்கம் அது செஞ்சு காமிச்சாங்க. புலிகளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். புலிகள் இந்த காரியத்தை ஏற்கனவே செஞ்சு காமிச்சாங்க. முன்காலத்தில் வந்து புலிகளுடைய ஆட்சி அங்கே இருந்தப்ப அங்கு வாழ்ந்த இஸ்லாமிய மக்கள் 75,000 பேர்த்த ஒரே இரவுல நகர்த்தி காமிச்சாங்க. அவர்கள் சொந்த வசித்த இடத்தை விட்டு, சொந்த வீடு இருந்தாலும் சரி, அது என்ன இருந்தாலும் சரி, மாட மாளிகை இருந்தாலும் சரி, மொத்தத்தையும் காலி பண்ணி காமிச்சாங்க. வாகனம் கீகனம் எல்லாத்தையுமே விட்டுட்டு போக வச்சாங்க. பணம் இல்லைன்னு சொன்னாலுக்கு இங்கே வந்து $5000 கொடுக்குறாங்க. அன்னைக்கு வந்து 150 ரூபாய் புலிகள் தரப்பில் கொடுத்தாங்க. கொடுத்து முதல்ல வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, காலி பண்ணுன்னு சொல்லி. ஒரே இரவில் துப்பாக்கி முனையில் 75,000 பேர்த்த நகர்த்தி காமிச்சாங்க. இது உலகத்தில் மிக பரபரப்பை அன்று ஏற்படுத்திய ஒன்று. இன்னைக்கு அமெரிக்கா செய்வதற்கு முன்னுதாரணமாக புலிகள் தான் பண்ணி காமிச்சாங்க. இது புலிகள் தரப்புல என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த இஸ்லாமிய மக்கள் தொடர்ச்சியாக துரோகம் விளைவித்தார்கள். தமிழ் மக்களுக்கு, தமிழ் போராளி குழுக்களுக்கு காட்டி கொடுக்கும் வேலையை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு காலி பண்ண வச்சாங்க. பின்னாட்களில் வந்து இது மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சோம், அதற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம்னு சொல்லி புலிகள் தரப்புல வருத்தம் தெரிவிச்சாங்க. அதாவது இது செஞ்சது வந்து முதல்ல புலிகள் தான் இது செஞ்சு காமிச்சது. இந்த இஸ்லாமிய மக்களை 75,000 பேர்த்த நடக்க நினைக்கவே இப்போ இது அமெரிக்காவே வந்து திட்டங்கள் பல மாதங்களாக இந்த திட்டத்தை வகுத்துட்டு இருக்காங்க. இவ்வளோ நஷ்டஈடை கொடுக்குறாங்க, இனிதான் அதை பண்ண போகிறாங்க. ஒரே இரவில் புலிகள் இதை செஞ்சு காமிச்சாங்க. அதை கடுத்து தான் நம்ம அமெரிக்காவை சொல்லணும். ஆனால் தொடக்கத்திலும் சண்டையிலிருந்து, இந்த சண்டைக்கு முன்னாடி இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், இந்த மக்கள் இதற்கு தகுதியானவர்கள் தான். கொஞ்சம் கூட ஒரு நாட்டுப்பற்று, மனித நேயம், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, இணைந்து வாழ்வது, எந்த மதம் பக்கத்தில் யார் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, அவர்களும் மனிதர்கள் தான், நாமும் மனிதர்கள் தான் என்று சொல்லி ஒரு சகோதரத்துவ சிந்தனை எதுவுமே இவங்ககிட்ட இருக்காது. பேசும்போது பேசுவாங்க, நாங்கள் வந்து இனிமையாக பழகிடுவோம், அமைதியாக பழகுவோம், அன்பாக பழகுவோம்னு சொல்லி எதுவுமே இவங்ககிட்ட இருக்காது. அக்டோபர் 7 தாக்குதல் உங்களுக்கு அதை புரிய வச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்கள் அதற்கான எந்த வித வருத்தத்தையுமே பதிவு பண்ணல. தெளிவாக சொல்கிறேன், காசா மக்கள் அவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்துச்சு, அதன் விளைவு தான் இவ்வளவும். ஒரே ஒரு கண்டனத்தை காசா மக்களோ, உலகத்தில் உள்ள அரபு மக்களோ, உலகத்தில் உள்ள இஸ்லாமிய மக்களோ பதிவு பண்ணல. அப்போ இந்த மக்களை இடப்பெயர்வு இப்படி செய்வது தான் மிக சரியானதாக, அவர்களுக்கு ஏற்றதானதாக அமையும். பணைய கைதிகள் பற்றி ஒரு கேள்வி வரும். பணைய கைதிகள் இது அவ்வளோதான் சொல்லணும். நேற்று கூட 2 பிணங்கள், 50 பேர்னோ அதில் 2 பிணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒருவருடைய பிணம் முழுசாக கிடைச்சது, ஒருவருடைய பிணம் பகுதி பகுதியாக தான் கிடைச்சது, முழுசாக கிடைக்கல.
மரபணு பரிசோதனை பண்ணி அந்த நபரின் பெயரை அறிவிச்சாங்க. அது மொத்தம் 2 பிணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய செயலை செய்யும் போது இந்த பணைய கைதிகளையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா 20 லட்சம் மக்களை நகர்த்துறதுக்கான திட்டம் இது. இந்த அமெரிக்காவின் திட்டத்தை முழுக்க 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 இஸ்ரேல் மனதார வரவேற்றிருக்குது. வழக்கம் போல இந்த பாலஸ்தீனம், அதை தாண்டிய அரபிய இஸ்லாமிய உலகம் இதை வன்மையாக கண்டிச்சிருக்கு. நிச்சயமாக இந்த $5000 மற்றும் 4 வருஷம் வாடகை, 1 வருஷம் உணவுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த மக்கள் அதற்கு ஆசைப்பட்டு நிச்சயமாக காலி பண்ணுவாங்கன்னு தோணுது. நன்றிகள்.